வணக்கம் நண்பர்களே. பிரபல பின்னணி பாடகர், அதிலும் மெல்லிசை பாடகர் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் செல்லம் அழைக்கப்படுற Arunmozhi அவர்களை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இதுல சூரசம்ஹாரம் திரைப்படத்திற்காக
நான் என்பது நீ அல்லவோ தேவதேவி.
அதே சூரசம்ஹாரம் திரைப்படம் இரண்டாவது பாடல்.
நீலக்குயிலே சோலைக்குயிலே
பொங்கி வரும் காவேரி திரைப்படத்திற்காக
தினமும் சிரிச்சு மயக்கி என் மனச கெடுத்த சிரிச்சி.
பாடல். இதே திரைப்படத்திற்காக
வெள்ளி கொலுசு மணி வேலான கண்ணு மணி.
தங்கமான ராசா திரைப்படத்திற்காக
எட்டி கொஞ்சம் தள்ளி நில்லு மானே, இல்லை எக்கச்சக்கமாகி போகும் தானே.
என்னுயிர் தோழன் திரைப்படத்திற்காக அந்த சிறையில் பூத்த சின்னமலர் திரைப்படத்திற்காக
வாச கருவேப்பிலையே
கவிதை பாடும் மாலைகள் திரைப்படத்திற்காக
உன்னை காணாமல் நான் ஏது, உன்னை எண்ணாத நாள் ஏது.
தாலாட்டு பாடவா திரைப்படத்திற்காக
கோடைக்குயில் ஒரு பாட்டு படிக்கலியா, ஹொய் ஹொய்.
இதே தாலாட்டு பாடவா திரைப்படத்திற்காக
வராது வந்த நாயகன் ஒரே சிறந்த ஓர்வரன்.
இதே தாலாட்டு பாடவா திரைப்படத்திற்காக
நீதானே நீதானே நெஞ்சே நீதானே.
இந்த நான்காவது பாடலும்
வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா என் கண்ணு மணிக்கு.
பொண்டாட்டி தேவை திரைப்படத்திற்கு
யாரீராரோ பாட்டு பாட நானும் தாயில்லை.
மருதபாண்டி திரைப்படத்திற்காக
ஆதாமும் நீ வாழும் போல பூவாடை நீலாடை ஆசை.
மல்லுவெட்டி மைனர் திரைப்படத்திற்காக
மனசுக்குள்ள நாயன சத்தம் நான் கேட்டேன்.
ஈரமான ரோஜாவை திரைப்படத்திற்காக
அடிச்சாச்சு லக்கி பிரைஸ் கிடைச்சாச்சு லவ்லி வைஃப்.
தந்துவிட்டேன் என்னை திரைப்படத்திற்காக
முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா.
வெற்றி கரங்கள் திரைப்படத்திற்காக
மேக வீதியில் 100 வெண்ணிலா மேடை போட்டு ஆடுகின்றதே.
சிங்காரவேலன் திரைப்படத்திற்காக
நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி.
அடுத்ததாக
அரே ஓரங்கா ஸ்ரீலங்கா கொப்பர தேங்கா.
அரண்மனை கிளி திரைப்படத்திற்காக
ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு.
ஏழை ஜாதி திரைப்படத்திற்காக தர்மசீலன் திரைப்படத்திற்காக
தென்றல் வரும் முன்னே முன்னே தெம்மாங்கு வரும் பின்.
எங்க தம்பி திரைப்படத்திற்காக
இது மானோடு மயிலாடும் காடு.
மணிக்குயில் திரைப்படத்திற்காக
காதல் நிலாவே பூவே கை மீது சேரவா.
வீட்டுல விசேஷங்க திரைப்படத்திற்காக,
மலரே தென்றல் பாடும் கானம் இது.
சக்திவேல் திரைப்படத்திற்காக,
மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே.
வீரா திரைப்படத்திற்காக,
ஆத்துல அன்ன கிளி
செவந்தி திரைப்படத்திற்காக,
உன்னை வன பூங்குயிலே பூமகளே வா.
வில்லாதி வில்லன் திரைப்படத்திற்காக,
சரக்கு சரக்கு தட்டு முட்டு சரக்கு.
பெரிய குடும்பம் திரைப்படத்திற்காக,
ரத்தத்தை பங்கு வச்சு உங்களுக்கு பொறப்பு வந்ததடா.
ராசையா திரைப்படத்திற்காக,
மஸ்தானா மஸ்தானா நான் தான் உனக்கு மச்சானா.
நந்தவனத்தேரு திரைப்படத்திற்காக,
வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே வீண் சோகம் ஏனடிமா.
ஒரு ஊரிலே ஒரு ராஜகுமாரி திரைப்படத்திற்காக,
ராஜா ராஜா தான் பட்டு ரோஜா ரோஜா தான்.
ஒரு ஊரிலே ஒரு ராஜகுமாரி திரைப்படத்திற்காக,
வந்தாள் வந்தாள் ராஜகுமாரி ஒய்யாரி.
விஷ்ணு திரைப்படத்திற்காக,
சிங்கார கண்ணுக்கு மை கொண்டு வா நந்தலால.
பாட்டு பாடவா திரைப்படத்திற்காக,
இனிய கானம் புதிய வேதம்.
வசந்த வாசல் திரைப்படத்திற்காக,
பட்டி அழகு குட்டி
இதே திரைப்படத்திற்காக,
புது ரோஜா தேனெடுத்து போகுது.
நாட்டுப்புற பாட்டு திரைப்படத்திற்காக,
ஒத்தரு வைந்தாரே ஒரு வனப்ப தட்டும் தாரே நீ ஒத்துக்கிட்டு வாடி.
இதே திரைப்படத்திற்காக,
அடிகிழக்கால சவுத்து பக்கம் கவிழி சொல்லுதடி.
இதே திரைப்படத்திற்காக,
தட்டி பொட்டி கழுவவில்லை சமய வேலை செய்யவில்லை வெட்டி பைய மகளை கட்டி
கட்ட பஞ்சாயத்து திரைப்படத்திற்காக,
வேண்டினா வேண்டும் வரம் தருபவளே அம்மா அம்மா.
கட்ட பஞ்சாயத்து திரைப்படத்திற்காக,
மாய வரத்து மாய குதிரை பொண்ணு மனச கட்டி இழுக்கு தட்டா.
காதலுக்கு மரியாதை திரைப்படத்திற்காக,
ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே.
இதே திரைப்படத்திற்காக,
ஐயா மூடு திறந்துதான் கிடக்கு உள்ளே புகுந்து பந்தி போடு.
இதே திரைப்படத்திற்காக,
ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே.
SA ராஜ்குமார் இசையில்
சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு வெலக்கு வெலக்கு வெக்கம் வந்தா வெலக்கு வெலக்கு.
தம்பிதுரை திரைப்படத்திற்காக,
கன்னியாகுமரி நீ.
ராமன் அப்துல்லா திரைப்படத்திற்காக,
என் வீட்டு ஜன்னல் எட்டி ஏன் பாக்குற?
தேவாவின் இசையில் வெளிவந்த
அருவேனா காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள காணா குருவீர.
பாரதி கண்ணம்மா திரைப்படத்திற்காக,
தென்றலுக்கு தெரியுமா தெம்மாங்கு பாட்டு அதை என்னான்னு கேட்டு.
ஸ்வர்ணமுகி திரைப்படத்திற்காக,
கம்மாக்கர ஓரமா காத்தடிக்கிற நேரமா மாமா மனசு இருக்குது.
நிலாவேவா திரைப்படத்திற்காக,
1 1 2 2 3 5.
வீரதாலாட்டு திரைப்படத்திற்காக,
அந்து பொட்டும் சந்தன பொட்டும் தளதளக்குற சரிக கட்டும் என் மனசுல குத்தி போடுது நாகரத்தினம்.
வீரம் விளைஞ்ச மண்ணு திரைப்படத்திற்காக,
அடி மயங்கி நிக்கிற மயில் உனக்கு மடிய தரட்டுமா, ஒரு மந்திரம் போட்டு மயக்க.
என்னாசை ராசாவை திரைப்படத்திற்காக,
10 ரூபாய் லவுக்க துணி, பட்டணத்து சில்லுக்கு துணி, பக்குவமா எடுத்து தரேன் பக்கத்துல வாட்டி.
தலைமுறை திரைப்படத்திற்காக,
டப்பாங்குத்து பாட்டுக்கு ஒரு சான்ஸ் இப்ப கேளு, பழசை எல்லாம் விட்டு புது.
சிம்மராசி திரைப்படத்திற்காக,
கும்பகோணம் சந்தையில் பார்த்த சின்ன பெண் தானா,
கல்யாண கலாட்டா திரைப்படத்திற்காக,
வெள்ளிமலை காட்டுக்குள்ள வேட்டைக்கு நாம் போகையில கும்மாளம் கும்மாளம் கும்மி அடிக்கிற கும்மாளம் கும்மாளம் கும்மாளம்.
இதே திரைப்படத்திற்காக, பூமகள் ஊர்வலம் திரைப்படத்திற்காக,
கண்ணை பறிக்கிற காஷ்மீர் ரோஜா என்னை பறிக்கிறடா.
உள்ளத்தை கெல்லாதே திரைப்படத்திற்காக,
நீ எங்கே நீ எங்கே இதயம் நின்று துடிக்கிறதே.
அந்த சேது திரைப்படத்திற்காக,
மாலையன் வேதனை கூட்டுதடி.
இதே சேது திரைப்படத்திற்காக,
அண்ணன் சேதுவுக்கு சேதுவுக்கு ஓட்டு போட்டு தம்பி மாறே.
இதே சேது திரைப்படத்திற்காக,
சிக்காத சிட்டொன்னு கையில் வந்தா திக்காம பாட்டு வரும்.
நீ வருவாய் என திரைப்படத்திற்காக.
பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கு, பூங்காத்தும் பிடிச்சிருக்கு.
நண்பர்களே, 1999 இளையராஜாவின் இசையில் வெளிவந்த கும்மிப்பாட்டு திரைப்படத்திற்காக 5 பாடல்கள் பாடியிருக்காரு. அதுல இவர் பாடிய முதல் பாடல்
சமஞ்ச புள்ள கொச்சுக்குள்ள ஒளிஞ்சுக்கிருக்க.
இந்த திரைப்படத்திற்காக இரண்டாவது,
உச்சி வெயிலுக்கு நொச்சி புதையில மச்சான் மரப்பு கட்டுறான்.
இதே திரைப்படத்திற்கு மூன்றாவது பாடல்,
ஊருக்கு தெக்கிட்டு ஒத்தால மரம் அங்கன நிக்கிற ரசம்மா, அங்கன நிக்கிற ரசம்மா.
இதே திரைப்படத்திற்காக,
அம்மியில அரைச்சு வச்சே ஐர மீன் குழம்பு,
இதே திரைப்படத்திற்காக,
அடியா சமைச்சா வாங்கி தந்த மல்லியப்பு.
ராஜஸ்தான் திரைப்படத்திற்காக,
சில்லாரா ராணி எங்கே போற புல்புல் தாரா.
வானத்தை போல திரைப்படத்திற்காக,
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
திருநெல்வேலி திரைப்படத்திற்காக,
ஏழா அழகம்மா என்ன பார்த்தா எழப்பம்மா.
கரிசக்காட்டு பூவை திரைப்படத்திற்காக,
எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி.
மாயி திரைப்படத்திற்காக,
ஒல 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 குடிசையில் ஒட்டகம் வந்துருமா.
கண்ணுக்குள் நிலவு திரைப்படத்திற்காக,
அடிட மேளத்தை நான் பாடும் பாட்டுக்கு இழுக்காதே என்னவோ ரூட்டுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படத்திற்காக,
வானம் பெருசுதான் பூமி பெருசுதான் அதுக்கு மேலையும் நட்பு பெருசுதான்.
இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் திரைப்படத்திற்காக,
செம்பருத்தி பூ சேலைய கட்டி படிக்குது ஒரு பாட்டு.
தோஸ்து திரைப்படத்திற்காக,
ஏதேன் தோட்டத்து
நண்பர்களே, Arunmozhi அவர்கள் சிறந்த பாடகர் மட்டும் கிடையாது, அவர் வந்து சிறந்த ஒரு பாடலாசிரியரும் கூட. கிட்டத்தட்ட வந்து நிறைய பாடல்களுக்கு எழுதியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் என்னென்ன பாடல்கள் எழுதியிருக்காரு அப்படிங்கிற மட்டும் இங்க சொல்றேன் நான். 1996ல கார்த்திக் ராஜா இசையில் வெளிவந்த எனக்கு ஒரு மகன் பிறப்பான் திரைப்படத்திற்காக 5 பாடல்களையும் வந்து இவரே எழுதியிருந்தாரு. அடுத்தது 1997ல வித்யாசாகர் இசையில் வெளிவந்த அரசியல் திரைப்படம். அடுத்தது 1997ல கார்த்திக் ராஜா இசையில் வெளிவந்த உல்லாஸ். அடுத்தது 1997ல தேவாவின் இசையில் வெளிவந்த அடிமை சங்க. நண்பர்களே, Arunmozhi அவர்கள் தமிழ்ல மட்டும் 144 பாடல்கள் பாடியிருக்காங்க. இளையராஜாவின் இசையில் மட்டுமல்ல, SA ராஜ்குமார், தேவா, வித்யாசாகர் இப்படி பலரினுடைய இசையில வந்து மொத்தமா 144 பாடல்கள் பாடியிருக்காங்க. இது இல்லாம மலையாளம், கன்னடத்திலேயே வந்து அவர் பாடியிருக்காரு. நம்ம வந்து தமிழ்ல எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படிங்கிற கவுண்டை மட்டும் தான் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். Arunmozhi அவர்கள் உண்மையான பெயர் வந்து நெப்போலியன் செல்வராஜ். இதுதான் வந்து அவருடைய ஒரிஜினல் பெயரு. இவருக்கு வந்து Arunmozhi அப்படின்னு சொல்லி பெயர் மாத்தி வச்சது இளையராஜாவும் வாலி அவர்களும் இணைந்துதான். ரமணரனுடைய புத்தகமான Arunmozhi திரட்டு அப்படிங்கிறத வச்சுதான் இவருக்கு வந்து இந்த பெயர் வந்து இவங்க ரெண்டு பேரும் வச்சாங்க. Arunmozhi அவர்கள் முதன் முதலா வந்து புல்லாங்குழல் வாசிச்சது வந்து இளையராஜாவின் இசையில் கிடையாது, சங்கர் கணேஷ் அவர்களுடைய இசையில தான். அதுக்கப்புறமா வந்து சில மலையாள திரைப்படங்களுக்கு வந்து அவர் புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருந்தாரு. அதுல குறிப்பிடத்தக்க இசை ஜாம்பவான்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா Arjunan, Johnson, Dakshinamoorthy, K V. Mahadevan, M S. Viswanathan, Naushad Ali ஆகியவர்கள் வந்து இவர் வந்து இசை பயணம் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இவருடைய இசை திறமையை வந்து கேட்ட இளையராஜா அவர்கள் ஒரு நாள் நேர்ல வர சொல்லி அவர் திரைப்படங்கள்ல வந்து வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இளையராஜா அவர்கள் நெப்போலியன் அவர்களுக்கு முதன் முதலா புல்லாங்குழல் வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா 1988ல் வெளிவந்த என் ஜீவன் பாடுது திரைப்படத்திற்காக ஒரே முறை உன் தரிசனம் அப்படிங்கிற இந்த பாடலுக்காக தான் இவர் புல்லாங்குழல் வாசிச்சிருந்தாரு. அடுத்ததா அதே வருடம் வெளிவந்த சொல்ல துடிக்குது மனசு திரைப்படத்திற்காக பூவே செம்பூவே இந்த பாடலுக்காக இவர் வந்து புல்லாங்குழல் வாசிச்சிருந்தாரு. அடுத்தடுத்து அவர் பல படங்களுக்கு வந்து புல்லாங்குழல் வாசிச்சிருக்காரு. அதெல்லாம் வந்து கொண்டு வரணும்னா இளையராஜாவினுடைய ஒட்டுமொத்த படங்களையுமே கொண்டு வந்து இங்க சேர்க்கணும். ஏன்னா அவ்வளவு திரைப்படங்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த இதுக்கு அப்புறம் 1988க்கு அப்புறம் தனது ஆஸ்தான ஒரு புல்லாங்குழல் வாசிப்பாளராக வந்து இளையராஜா அவர்கள் வச்சுக்கிட்டாரு. அதையும் தாண்டி இளையராஜாவினுடைய செல்ல பிள்ளை அப்படின்னா அது Arunmozhi அவர்கள் மட்டும்தான். இதுலயும் பாத்தீங்கன்னா இளையராஜா கிட்ட ஒரு கோவ பார்வை, அதாவது கடும் சொல், ஒரு கோபமான வார்த்தை எதுவுமே கேட்காத ஒரு ஆள் அப்படின்னா அது Arunmozhi மட்டும்தான். இவர் எப்படி இளையராஜா வந்து பாடுறதுக்கான வாய்ப்பை கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான தகவல். ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து இசையை வந்து எல்லாத்தையுமே வந்து வெஸ்டர்ன்ல எழுதி கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் தான் ஆர்கெஸ்ட்ரா வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. அப்படி இவர் வெஸ்டர்ன்ல எழுதி கொடுக்கறதுனால அது சில பேருக்கு வந்து அது என்னங்கிறது புரியாது. இதை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா இவர் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாடி காமிச்சிருந்திருக்காரு. அப்படி ஒரு ட்ராக்ல வந்து இவர் பாடி காமிச்சிட்டு இருக்கும்போது அது ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கு. அதை ஹெட்போன்ல வந்து அவர் கேட்கும்போது இந்த வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, இது யார் பாடினது என்னன்னு பார்க்கும்போது அதுதான் வந்து Arunmozhi அவர்கள் பாடின பாட்டு அப்படிங்கிறப்ப சரி இவரை வந்து வேற ஒரு ட்ராக் பாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கங்கை அமரன் ஏற்கனவே பாடியிருந்த ஒரு ட்ராக்கை வந்து இவரை பாட வச்சிருக்காங்க.
துரதிருஷ்டவசமா அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகவே இல்லை. அதுக்கடுத்தது 1988 ஒரு திரைப்படத்துக்காக வந்து ஒரு ட்ராக் பாடுற மாதிரி இருந்திருக்கு. அதுல வந்து சரி நீயே பாடிடு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருந்திருக்காரு. இது அவருக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியா இருந்திருக்கு. நான் எப்படி பாடுறது அப்படின்னு நீ கேட்ட இல்லை, நீ ஒரு பாடல் கிடையாது, இந்த படத்தை நீ ரெண்டு பாட்டு பாடுற அப்படின்னு சொல்லிட்டார் அவரு. அது அவருக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியா இருந்திருக்கு. அந்த படம் தான் சூரசம்ஹாரம். இந்த திரைப்படத்திற்காக இவர் பாடின பாடல் தான் இந்த இரண்டு பாடல்கள். இவருடைய சொந்த ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கிற நன்னிலம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அந்த பகுதியில நீங்க சேர்ந்தவங்க யாராவது இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல மறந்துடாம பதிவு பண்ணுங்க. சார் நண்பர்களே, Arunmozhi அவர்கள் தமிழ் திரையுலகில் வந்து என்னென்ன பாடல்கள் பாடியிருக்காங்க, அடுத்ததா வந்து இவர் என்னென்ன திரைப்படங்களுக்கு வந்து பாடல்கள் எழுதியிருக்காரு அப்படிங்கிற எல்லா தகவலும் உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையா நீங்க பார்த்திருந்தீங்கன்னா Arunmozhi சம்பந்தப்பட்ட எல்லா தகவலும் இப்ப உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதுக்கு அடுத்ததா எந்த ஒரு பாடகர் எந்த ஒரு கலைஞரை பத்தி நம்ம வந்து முழுமையா வந்து ஒரு ஃபுல் பயோகிராபி எடுத்து போடலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது மாதிரி சினிமா சார்ந்த இன்னும் பல தகவல்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கரெக்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நன்றி நண்பர்களே, மீண்டும் இது மாதிரி ஒரு இசை சார்ந்த ஒரு பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.